கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாயகன். அதில் கூட முடி வெட்டுறதுக்கு நான் போயிருந்தேன்னு வச்சுங்களேன். வழக்கமாக ஒரு வெட்டுற இடம் தான். ஏன்னா என்னோடய வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் தள்ளி போய் தான் முடி வெட்டுவேன். ஏன்னா அவர்கிட்ட பல வருடங்களாக, கிட்டத்தட்ட இருபது வருடங்களாக நான் அவர்கிட்ட முடி வெட்டுவது வழக்கம். அவர் ஒரு காலத்தில் வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட மனிதர் தான். ஆனால் பிரான்ஸில் சில திருச்சபைகளில் இந்த தசம பாகம் காணிக்க அது இதுன்னு சொல்லி இப்படி வருகின்ற சில காரியத்தினால பலர் இடறி போயிடுறாங்கன்னு வச்சுங்களேன். அதில் இடறி போன மனுஷன் தான் இவரும். ஆனாலும் கடவுளுடைய வார்த்தை குறித்து, பிரான்ஸ் நடக்கிற விஷயம், தமிழகத்தில் நடக்கிற விஷயத்தெல்லாம் குறித்து கடவுளுடைய வார்த்தை குறித்து அடிக்கடி பேசுவது உண்டு, முடி வெட்டுற விட்ட வழக்கமாக. அப்போ எனக்கு வழக்கமாக முடி வெட்டுறவர் இல்லை அன்றைக்கி. ஆனால் நான் வேலைக்கு போய் ஆகணும், முடியை வெட்டிட்டு மறுநாள் வந்து திரும்பி வர முடியாது ரிட்டர்ன், இதற்காக இன்னொரு நாளும் அப்படின்னு நினச்சிக்கின்னு சரி அப்படின்னு சொல்லிட்டு அமர்ந்து கொண்டிருக்கிறேன். இன்னொருத்தர் அவர் வெட்டுறவர் தான், அவர்கிட்ட ஒரு இடம் வெட்டிக்கிறேன், சரி அவர்கிட்ட வெட்டுவோமேன்னு அமர்ந்து கொண்டிருந்தேன். எனக்கு முன்னால் ஒரு வாலிபர், அவர் வெட்டுனுங்கிறார். இப்போ தான் நீங்கள் தான் தெரியுமே வாலிபர்லாம் எப்படிலாம் வந்து தாடியில் ஸ்டைல் பண்ணுவாங்க, மண்டையில் இப்படி இப்படிலாம் ஸ்டைல் பண்ணுவாங்களா. சரி, ஐயோ மணி இன்னும் ஒன்றரை மணி நேரம் தான் இங்கே வேலைக்கு போகணுமாச்சா, இந்த வாலிபனுக்கு எப்போ இவர் வெட்டி முடிப்பார், நம்ம வெட்டின்னு எப்போ போகிறது, லேட்டாகிட போகுதுன்னு நினச்சின்னு அப்போ பைபிள் எடுத்து நான் வாசித்து கொண்டு இருக்கிறேன். சின்ன பைபிள் பையில் இருக்கும், எடுத்து வாசினுக்கிறேன். அப்போ முடி வெட்டி முடித்தவர் முடிஞ்சிடன்னு பார்த்தா கடைசியில் அவரை உட்கார வச்சு ப்ளீச்சிங் ப்ளீச்சிங் கேட்டுக்கிறாரு போல், நமக்கு தெரியாது இந்த கதை. அப்போ அவருக்கு கிராம்லாம் தடவி அப்படி ஒரு இதை வச்சு அப்படி சூடு தண்ணீர் அப்படியே அடிக்குது. அப்போ அப்படியே கழுவி விட்றாரு. திருப்பி கொஞ்ச நேரம் திருப்பி பூசுறாரு. அப்புறம் அந்த சூடு தண்ணி அப்படியே அவர் முகத்தில் அடிக்குது, திருப்பி அவரை கழுவுறாரு. இப்படி அவர் கழுவி முடிச்சிட்ட உடனே ரெண்டு தடவை கழுவிட்டாருங்க. மூணாவது தடவை அப்போ அவர் சொன்னார், ஓகே முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு தடவை நீங்களே வாஷ் பண்ணிங்க, கிராம்ப் போட தவிர நீங்களாக வாஷ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் நேரம் கழிச்சு வாஷ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் என்னை கூப்பிட்டு அமர வச்சிட்டார். அப்போ பார்த்தேன், பார்த்த உடனே எவ்வளோ சார்ஜ் போடுறாங்கன்னு கொஞ்சம் கவனிச்சேன்னு வச்சுங்களேன். ஏன்னா முடி வெட்டுறதுக்கு பத்து யூரோ கேட்குறாங்க, ஓகேவா. அப்புறம் ஷேவ் பண்ணுறதுக்கு பதினஞ்சு யூரோ. இப்போ இந்த ப்ளீச்சிங்கு இவருக்கு ஷேவ் முடி வெட்டுறதுக்கு எவ்வளோன்னு சொல்லி பார்த்தா முப்பத்தஞ்சு யூரோ, டிப்ஸ்லாம் சேர்த்து நாற்பது யூரோ கிட்ட ஓடி போச்சுன்னு வச்சுங்களேன். ஏன்னா அவ்வளோ நேரம் நின்று மெனக்கெட்டு செஞ்சுன்னா டிப்ஸு கொடுக்குறாரு. நானும் முடி வெட்டுறதுக்கு அவருக்கு ஒரு டிப்ஸு கொடுப்பது வழக்கம்னு வச்சுங்களேன். ஏன்னா சில காரியங்களை நமக்காக நின்று செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ நான் மேட்ருக்கு வரேன். இப்போ முப்பத்தஞ்சு யூரோ, இப்போ ஷேவோடு முடிஞ்சால் பதினஞ்சு யூரோ. இப்போ முப்பத்தஞ்சு யூரோ எக்ஸ்ட்ரா இருபது யூரோ ப்ளீச்சிங் சார்ஜ். இப்போ இதை பார்த்த உடனே நான் யோசித்தேன், இது அப்படியே ஆவிக்குரிய கிறிஸ்தவ வட்டாரத்தில் கனெக்ட் பண்ணி பார்த்தேன்னு வச்சுங்களேன். என்ன பிரதர் இதை கொண்டு போய் ஆவிக்குரிய வட்டாரத்தில் என்னத்து கனெக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். வாங்க, நேற்று ஒரு பாடலை பார்க்க நேர்ந்தது. சரி பார்ப்போமே, இவர் என்னத்தான் இவர் அப்படின்னு சொல்லி பார்த்தா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் இனிமேல் பாரம் சுமக்க தேவையில்லை, உங்கள் பாரத்தெல்லாம் இறக்கி வச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கானா ஸ்டைலில் இந்த பக்கம் ரெண்டு மூணு பொண்ணு, இந்த பக்கம் ரெண்டு மூணு பொண்ணு, ஒரு ஆப்பிரிக்கன் மாதிரி ஒரு நபர் அப்படியே வந்து மைக்கை வச்சுக்கினேன். இப்போ என்னன்னு சொன்னால் எல்லாருமே விஜயாவை ஆசைப்படுறாங்க, அஜித்தாவை ஆசைப்படுறாங்க. அந்த ஸ்டைல், அதாவது சினிமாவில் நடிக்கத்தான் இல்லை, அவ்வளோதான் குறை இன்றைய கிறிஸ்தவத்தில். அநேக பாஸ்டர் ஊழியரோட பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, இல்லை புதிதாக முளைத்த காளான் போல வருகின்ற வாலிப பாஸ்டர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இப்போது ஒரு ட்ரெண்ட் என்னன்னு சொன்னால், எனக்கு ஒரு கேள்வின்னு வச்சிங்களேன், அதை நான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துன்னு தாங்கிறேன். இந்த யூடியூப்பில் மட்டும் நல்லா ஞாபகம் வைத்துங்க, இந்த யூடியூப்பில் மட்டும் வருமானமே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒருவேளை அந்த யூடியூப் முதலாளி அறிக்கை ஒருவேளை விட்டார்னா, எத்தனை பேர் லட்சம் கணக்குலேயோ இல்லை ஆயிரம் கணக்குலேயோ பாடல் பாடலா பாடல் பாடலா பாடல் பாடலா புது புது பாடல் பாடலா லொக்கேஷன் லொக்கேஷனாக போய் எடுத்து விடுவாங்கன்னு என்ற ஒரு கேள்வி எனக்கு எழும்புகிறதுன்னு வச்சுங்களேன். அது செய்தியோ இல்லை பாடலோ இல்லை நாடகமோ சீரியலோ சினிமாவோ கிறிஸ்தவ வட்டாரத்தில் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அதை குறித்து. சரி, இப்போ நான் நல்லா பாயிண்ட்டுக்கு வரேன். அப்போ இந்த பாட்டு பாடினார் பார்த்தீங்களா, அவர் இயற்கையாக பார்த்தா கொஞ்சம் மா நிறம் கருப்புன்னு சொல்லலான்னு வச்சுங்களேன். ஆனால் எத்தனை தடவை அவர் ப்ளீச்சிங் போட்டாருன்னு தெரில. நன்றாக தெரிகிறது அவர் பல கோட்டிங் ப்ளீச்சிங் போட்டு மேக்கப் போட்டு தான் அந்த பாட்டுக்கு வந்து ஆடுறாரு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ட்ரெஸ் மாற்றிட்டார். லொக்கேஷனும் மாறுது, ட்ரெஸ்ஸும் மாறுது. ஆனால் பாடல் வரி என்னன்னா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவங்க இனிமேல் நீங்கள் சுமக்க தேவையில்லை, இறக்கி வச்சிருங்க. எப்படி நீ போடுற மேக்கப்புக்கு பற்றியா, நீ எடுக்கிற பாட்டுக்கு செ ஏன்னா பாருங்களேன், எனக்கு முன்னால் ஃப்ரான்ஸில் அந்த வாலிபனை ப்ளீச்சிங்க்கே அந்த கோட்டிங்க்கு இருபது யூரோ கொடுத்துட்டு போகிறான் எக்ஸ்ட்ரா. அந்த இருபது யூரோவில் அவன் வந்து ரெண்டு ரெண்டு மாதம் கழிச்சு ரெண்டு தடவை முடி வெட்டுன்னு போயிடலாம் அந்த காசில். அப்போ உலகத்தில் இருக்கிறவனுடைய காரியம் நடவடிக்கைகளை விட மோசமான நடவடிக்கைகள் இன்றைய கிறிஸ்தவ ஆன்மீகத்தில் பணத்தை தண்ணீரை போல செலவு பண்ணுறாங்க. இந்த பாட்டு விஷயத்தில், மேக்கப் விஷயத்தில், லொக்கேஷன் விஷயத்தில், கேமரா விஷயத்தில், இந்த பாடல்களை எடு போட்டி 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 எல்லாத்துலேயும் போட்டி, சப்ஸ்கிரைபர் எல்லாத்துலேயும். நான் இதை பல முறை பேசிட்டேன். இன்றைக்கி ஏன் பேசுகிறேன்னா, ஒரு காரியத்தை நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். அப்போ என்னன்னு சொன்னால், நமக்கு பின்னால் வாடிக்கையாளர்களை ரசிகர்களை கூட்ட வேண்டும் அப்படின்றதுனால கானா ஸ்டைலில், இந்த ஸ்டைலில், அந்த ஸ்டைலில், ஆனால் இயேசு பாட்டு. எனக்கு ஒன்றும் புரியலன்னு வச்சுங்களேன். அவ்வளோ மேக்கப்பு.
விஜயை பார்த்து காப்பி அடிக்கிறது, அதாவது ஜான் ஜெபராஜ் காப்பி அடிக்கிறாருன்னு ஏற்கனவே பல செய்திகள் வந்து போச்சு. இப்போ மற்றவர்களும் போட்டி. அப்போ மேக்கப்பை பார்த்தா அப்படியே வழியுதுன்னு வச்சுக்கோங்க, நன்றாக தெரியுது. எத்தனை எவ்வளோ செலவாயிருக்குன்னு நினைக்கிறீங்க? சிம்பிளாக இந்த பாடல் எடுக்கிறவங்க மனசாட்சியை தொட்டு, அது எந்த ஸ்தாபன சபையோ இல்லை இண்டிவிஜுவல் சபையோ இல்லை பாரம்பரிய சபை யாரோ, இந்த இயேசு நாமத்தில் பாட்டுன்னு எடுக்கிறோம் பாருங்க, இன் மனசாட்சியை தொட்டு எத்தனை ஆயிரம் லட்சம் செலவு பண்ணுறீங்க? அந்த ஆயிரம் லட்சங்களை உண்மையாலுமே இந்த இப்போ ஃப்ரான்ஸில் நான் ஏழு எட்டு மணி நேரம் உழைக்கிறேன்பா, கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். உழைத்து தான் குடும்பத்தையும் பார்க்குறோம், மற்றவர்களுக்கும் நம்ம தேவைகளை சந்திக்கிறோம், நன்மையான காரியங்களை மறைந்து செய்கிறோம். இப்போ கேள்வி என்னன்னா, இந்த பாட்டு செலவை யார் உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்க? எந்த மக்கள் ஸ்பான்சர் பண்ணுறாங்க? யாருடைய காசில் நீங்கள் இதை எடுக்கிறீங்க? ஒருவேளை நீங்கள் உடல் உழைப்பு போட்டு கடினமாக உழைத்து எந்த காணிக்கை தசமபாகம் இல்லாமல் நீங்கள் பாட்டு எடுக்கிறீங்கன்னா கூட நான் தப்புன்னு சொல்கிறேன். நான் இயேசு பேரை வச்சுக்கின்னு செய்யாதீங்க, உங்கள் காசை வாய் இருந்தாலும் செய்யாதீங்கன்ற. ஏன்னா வருத்தப்பட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ரோட்டில் வருத்தப்பட்டு பல பேர் இருக்கிறான், அவனுக்கு ஒரு உதவி செய்ய முடியாது. நீ போடுற ப்ளீச்சிங் மேக்கப் காசை எடுத்தோ, இல்லை லைட்டிங் போடுற காசை எடுத்தோ, லொக்கேஷன் காசை எடுத்தோ, கேமரா காசை எடுத்தோ, பலர் உழைக்கிற காசை எடுத்தோ, அந்த காசை எடுத்து பலருடைய வருத்தத்தை துடைக்கலாம். அதை துடைக்க வழி இல்லை நமக்கு. சரி பிரதர், மேட்ருக்கு வாங்க, மேட்ருக்கு வரேன். சரி, இப்போ இப்படி ஒரு கூட்டம் ஓடி நிற்கிறதுக்கு இன்றைய கிறிஸ்தவத்தில் மேக்கப்பு, ப்ளீச்சிங்கு, பாட்டு, அது இதுன்னு சொல்லிட்டு உலகத்தை விட மோசமாக. இன்னொன்று ப்ரொஃபீல், ஒருத்தருடைய ப்ரொஃபீலை பார்த்தேன் வாட்ஸ்அப் குரூப்பில் தான், கிறிஸ்தவ வாட்ஸ்அப் குரூப்பு. ஒருத்தர் விஜயை வச்சுக்கிறாரு, ஒருத்தர் அஜித்தை வச்சுக்கிறாரு, ஒருத்தர் அரசியல் தலைவரை வச்சுக்கிறாரு, இப்படி யார் யாரையோ ப்ரொஃபைலில் வச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறாங்க. பிரதர் நீங்கள் சொல்லலாம், பிரதர் எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் இயேசுவை ஏற்றுக்கொண்டவங்க ரட்சிக்கப்பட்டவங்க தான் இருப்பாங்கன்னு கிடையாது பிரதர், உலகத்தாரும் வாட்ஸ்அப் குரூப்பில் கிறிஸ்தவ வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறாங்க பிரதர் நீங்கள் சொல்லலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்தாலும் ஒரு வேளை அது மூலயமா ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறான்னு வச்சுக்குவோம் பிற்காலங்களில். இப்போ கேள்வி என்னன்னா, நீ அரசியல் தலைவர்களை ப்ரொஃபைலில் வைப்பதனாலோ, நடிகரை வைப்பதனாலோ, இல்லை வந்து விளையாட்டு வீரரை வைப்பதனாலோ, இசையமைப்பாளரை வைப்பதனாலோ, இதனால் என்னத்தை நீங்கள் சொல்ல வரீங்க? நீங்கள் தயவு செய்து சரி, அப்பாவை வைக்கிறீங்க, அம்மாவை வைக்கிறீங்க, பிள்ளைய வைக்கிறீங்க, ஒரு இயற்கையான காட்சியை வைக்கிறீங்க, ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் சிலர் பெருமையை காட்டுவதற்கு ப்ரொஃபைலில் மாற்றினே இருப்பாங்க ஸ்டில்லுங்களை நீங்கள் பார்க்கலாம், அவங்க பெருமையை காட்டுறதுக்காக ப்ரொஃபைலில். இன்னும் நான் சிலரை பார்த்துக்கிறேன், ப்ரொஃபைலை பார்க்கவே முடியாது, அவ்வளோ ஒரு ஆபாசமாக இருக்கும் ஃபோட்டோங்க ப்ரொஃபைல்லையே. ஆனால் வாட்ஸ்அப் குரூப்பில் இருப்பாங்க, பல குரூப்பில் இருப்பாங்க. அப்போ நான் கேட்குறேன், கிறிஸ்தவங்களை தான் இதெல்லாம், கிறிஸ்தவங்களை குறித்து தான் நான் பேசினுக்கிறேன். அப்போ நீ எதை நீ வந்து வெளி உலகத்திற்கு ஒரு கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக எதை காண்பிக்க விரும்புகிறாய்? அது ப்ரொஃபைல் மூலமாகவோ இல்லை கிறிஸ்தவ பாடல். எனக்கு என்ன ஒரு கேள்வின்னா, சவர் பக்சிங் அவர்களை குறித்து நான் பல செய்தியில் பேசிட்டேன். விளம்பரத்தை விரும்ப மாட்டார், பெயருக்கு முன்னால் பட்டம் போட மாட்டார், அவர் ஃபோட்டோவை எடுப்பதற்கு அனுமதிக்க மாட்டார். அவர் ஃபோட்டோவை ப்ரெஸ், அதாவது எந்த ஒரு நோட்டீஸில் கூட அதாவது எவ்வளோ கூட்டம் நடத்துவார், அந்த கூட்டம் நடத்துறது கூட தேவ ஊழியர்கள் முடிஞ்சு போச்சு, நோட்டீஸில் கூட ஃபோட்டோ போடவே மாட்டார். என்ன கூட ஒருத்தவங்க கேட்டாங்க, உங்கள் ஃபோட்டோவை அனுப்பி வைங்கன்னு. அனுப்பவே இல்லை நான். ஏன்னா நம்மளுடைய முகமோ நம்மளுடைய அழகோ இல்லை நம்மளுடைய மேக்கப்போ இன்றைக்கு ஒருவரையும் கிறிஸ்துவுக்குள்ள மீட்புக்குள்ள கொண்டு வருவதற்கு புரோஜனப்படாதுங்க, புரோஜனப்படாது. அப்போ தயவு செய்து ஒன்றை புரிந்து கொள்வோம். நாம் அது ப்ரொஃபைலாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி, எதை காண்பிக்க விரும்புகிறோம் உலகத்திற்கு? இயேசு கிறிஸ்துவை எப்படியாக காண்பிக்க விரும்புகிறோம்? எனவே ஒரே ஒரு வசனத்தை நான் சொல்லிட்டு நான் நிறைவு செய்கிறேன். இன்றைக்கு நீங்களும் நானும் தயவு செய்து ப்ரொஃபைல் மூலமாக கூட பிரியமானவர்களை நற்செய்தி சொல்ல முடியும். என்ன பதில் சொல்கிறீங்க? உண்மைதான். ஒருவேளை நீங்கள் கிறிஸ்தவ வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்தாலும் சரி, ஆனால் உலகத்து அளவுலையும் பல மனிதர்களோடு ரட்சிக்கப்படாதவர்களோடு வாட்ஸ்அப் கனெக்ஷனில் இருக்கலாம். அப்போ உங்கள் ப்ரொஃபைலை பார்க்கும் பொழுது அது மூலமாக கூட நீங்கள் வந்து கிறிஸ்துவை விதைக்க முடியும். அப்போ உங்கள் ப்ரொஃபைலில் நீங்கள் எதை காண்பிக்க விரும்புகிறீர்கள்? மீட்பையா, தேவனுடைய மன்னிப்பையா, தேவனுடைய அன்பையா, தேவனுடைய இரண்டாம் வருகையா, தேவனுடைய ரட்சிப்பையா, தேவனுடைய உபதேசத்தையா, தேவனுடைய வார்த்தை, எதை உங்களுடைய ப்ரொஃபைல்லையோ இல்லை காண்பிக்க விரும்புகிறீங்க? பாட்டிலேயோ எதை? இந்த சாராள் நவரோஜி அம்மா கூட கடைசி வரைக்கும் ஃபோட்டோ எடுக்கவோ விளம்பரத்துக்கோ இடம் அனுமதிக்கவே இல்லை. கடைசியாக தான் அவங்கள பிடிச்சி இழுத்து போட்டாங்க. ஏன்னா ஏ டு இசட்டு வரைக்கும் அங்கு ஆண்டவர் மட்டும்தான். அந்த மறுரூப மலையில கூட பாருங்களேன், ஆண்டவர் மட்டும்தான், ஆண்டவர் மட்டும்தான் மகிமை அங்கு, அவருக்கு மட்டும்தான் மகிமை, மற்ற யாருக்கும் அங்கே மகிமை இல்லை. எனவே தயவு செய்து ஒன்றை புரிந்து கொள்வோம். இதை யோவான் ஸ்நானகன் நன்றாக அறிந்திருந்தார். அவர் பெருக நான் சிறுக வேண்டும், அவர் பெருக நான் சிறுக வேண்டும். அவருடைய பாதரட்சியை நான் சுமப்பதற்கு கூட நான் பாத்திரன் அல்ல. அப்போ நமக்கு எதுக்குங்க வந்து எல்லா இடத்துலையும் பெருமை, அழகு, மேக்கப்பு, பணம் செலவு, அது இது பண்ணி சப்ஸ்கிரைபு, அது இது, யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கிறதுக்கு போட்டிக்கு அதுக்கு இது. இன்றைய கிறிஸ்தவ உலகத்தை குறித்து பொதுமக்கள் பேசுகிறார்கள், பொதுமக்கள் பேசுகிறாங்க. எனவே தயவுசெய்து இந்த செய்தியை தமிழ்நாட்டில் மூல முடுக்கெல்லாம் தயவுசெய்து இந்த செய்தியை பரப்புங்க. இந்த செய்தி யார் தமிழகத்தில் கேட்குறீங்களோ இதை உங்கள் திருச்சபைக்கோ இல்லை இந்த யூடியூப்பில் இருக்கிற பெரிய பெரிய பாடகராக அவங்களுக்கெல்லாம் தயவுசெய்து அனுப்புங்க. இந்த செய்தியை கேட்கட்டும், கேட்கட்டும், மனம் திரும்பட்டும். கர்த்தர் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்யுங்கள். அதிகமான சீர் பரலோக பிதாவே, ஆண்டவரே, ப்ரொஃபைல் மூலமாகவோ இல்லை பாட்டு மூலமாகவோ எது மூலமாகவோ நாங்கள் எதை காண்பிக்கிறோம் அந்த உலகத்திற்கு? உம்முடைய சிலுவையை காண்பிக்க, உம்முடைய மீட்பை காண்பிக்க, உம்முடைய அன்பை, மன்னிப்பை, இரக்கத்தை, தயவை, உம்முடைய போதனையை, உபதேசத்தை நாங்கள் காண்பிக்க, நாங்கள் சிறுக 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 சிறுகி போய் ஜீரோவாக ஆக நீர் இந்த உலகத்திற்கு எங்களுக்கு ஹீரோவாக மாற அப்படியாக நாங்கள் நடந்து கொள்ள எங்களுக்கு கிருபை செய்வீராக. நீர் பெருக, நாங்கள் சிறுக எங்களுக்கு கிருபை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.